வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 50 வருஷமா ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும் அரசியல் செய்யும் கட்சி எங்களை மிரட்டுவதா? நாங்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி, நாட்டையே ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டையும் நாங்கள் ஆட்சி செய்திருக்கிறோம். எங்களை போய் இளக்காரமாக நினைக்கிறீங்களா? உங்களுக்கு பாடம் புகட்டாமல் விட மாட்டோம். திமுகவை நோக்கி காங்கிரஸ் தொண்டர்கள் வீசும் ஆவேச கணைகள். உடைகிறதா திமுக காங்கிரஸ் கூட்டணி? தமிழக அரசியல் களத்தில் பல ஆண்டுகளாக நீடித்து வரும் திமுக காங்கிரஸ் கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலை நெருங்கும் வேளையில் முன்னெப்போதும் இல்லாத ஒரு பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும் அரசியல் செய்து வரும் ஒரு கட்சி இந்தியாவிற்கே சுதந்திரம் பெற்று தந்த தேசத்தையே பல ஆண்டுகள் ஆட்சி செய்த தங்களை போன்ற ஒரு பேரியக்கத்தை மிரட்டுவதா என்ற ஆவேச குரல்கள் காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் இருந்து எழத் தொடங்கியுள்ளன. தமிழ்நாட்டையும் ஒரு காலத்தில் பொற்கால ஆட்சி கொடுத்து வரலாறு தங்களுக்கு இருப்பதை சுட்டிக்காட்டும் காங்கிரஸ் நிர்வாகிகள் திமுக தங்களை ஒரு இளக்காரமான கூட்டணி கட்சியாக கருதுவதை இனி சகித்துக் கொள்ள முடியாது என்று பகிரங்கமாக எச்சரிக்கை தொடங்கியுள்ளனர். இந்த உணர்ச்சிபூர்வமான மோதல் தமிழகத்தின் வலுவான கூட்டணியை கருதப்படும் திமுக காங்கிரஸ் உறவு உடைய போகிறதா என்ற விவாதத்தை பெரிய அளவில் கிளப்பியுள்ளது. கூட்டணிக்குள் நிலவும் இந்த விரிசலுக்கு முதன்மையான காரணம் தொகுதி பங்கீடு மற்றும் திமுகவின் மேலாதிக்க போக்கு என்று கூறப்படுகிறது. கடந்த கால தேர்தலில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் பலவற்றை பறித்து கொண்டு மிக குறைந்த எண்ணிக்கையிலான இடங்களை மட்டுமே ஒதுக்க திமுக திட்டமிட்டு வருவதாக கசிந்துள்ள தகவல்கள் காங்கிரஸ் தொண்டர்களை கொதிப்படைய செய்துள்ளன. நாங்கள் தேசிய கட்சி, எங்களுக்கான மரியாதை தரப்பட வேண்டும் என்று முழங்கும் காங்கிரஸ் நிர்வாகிகள் திமுகவின் தயவில் மட்டுமே தாங்கள் இயங்குவதாக சித்தரிக்கப்படுவதை வன்மையாக எதிர்க்கின்றனர். குறிப்பாக கீழ்மட்ட தொண்டர்களிடையே நிலவும் இந்த அதிருப்தி வரும் தேர்தல் திமுகவிற்கு வேலை செய்ய மாட்டோம் என்ற நிலைக்கு அவர்களை தங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு புறம் காங்கிரஸ் கட்சி தனது பழைய பெருமைகளை மீட்க வேண்டும் என்ற முனைப்பில் காமராஜர் ஆட்சி என்ற முழக்கத்தை மீண்டும் கையில் எடுத்துள்ளது. ஒரு பிராந்திய கட்சியின் நிழலில் வாழ்வதை விட தனித்து நின்று அல்லது மாற்றுப்பாதை தேர்ந்தெடுத்து தனது பலத்தை நிரூபிப்பதே சிறந்தது என்ற கருத்து டெல்லி மேலிடம் வரை வலுத்து வருகிறது. தமிழகத்தில் காங்கிரஸ் இன்னும் உயிர்ப்புடன் இருப்பதை நிரூபிக்க திமுகவின் நிபந்தனைகளுக்கு அடிபணியாமல் கௌரவமான இடங்களை பெற போராட வேண்டும் என்று தொண்டர்கள் தலைமைக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இந்த அழுத்தம் காரணமாக சமீப காலமாக காங்கிரஸ் தலைவர்களின் பேச்சில் திமுகவிற்கு எதிரான மறைமுக விமர்சனங்கள் அனல் பறக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக தரப்பிலோ தற்போதைய அரசியல் சூழலில் பாஜகவின் வளர்ச்சி தடுக்கவும் மாநில உரிமைகளை காக்கவும் தங்களுக்கு அதிக பலம் தேவை என்று வாதிடப்படுகிறது. தேசிய அளவில் காங்கிரஸ் பலவீனமடைந்து வருவதை சுட்டிக்காட்டும் திமுக நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகள் காங்கிரசுக்கு விட்டுக் கொடுத்து வீணடிக்க தயாராக இல்லை என்பதில் பிடிவாதமாக உள்ளனர்.
இந்த பெரியண்ணன் மனப்பான்மை காங்கிரசரை மீண்டும் ஆத்திரமடைய செய்துள்ளது. நாங்கள் இல்லை என்றால் டெல்லியில் உங்களுக்கு குரல் ஒலிக்காது என்ற ரீதியில் காங்கிரஸ் பதிலடி கொடுத்து வருவது இரு கட்சிகளுக்கும் இடையே இருந்த பரஸ்பர மரியாதையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்ற மாற்று சக்தியின் எழுச்சி காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை கொடுத்துள்ளது. திமுகவுடன் ஒட்டி உறவாடுவதில் தங்களுக்கு வாக்கு வங்கி குறைந்து போவதாகவும் தனித்து நின்றால் மட்டும் தங்களுக்கு உண்மையான பலம் தெரியும் என்றும் அவர்கள் நம்புகின்றனர். இந்த சூழலில் திமுக ஒருவேளை காங்கிரஸை கழற்றிவிட்டால் அல்லது மிக குறைந்த இடங்களை கொடுத்தால் காங்கிரஸ் தவெகவுடன் கைகோர்க்க வாய்ப்புள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கணிக்கின்றனர். இது திமுகவின் வெற்றி வாய்ப்பை பெருமளவில் பாதிக்கக்கூடும். இறுதியாக திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது கொள்கை ரீதியானது என்று மேடைக்கு மேடை பேசப்பட்டாலும் கள யதார்த்தம் என்பது முற்றிலும் வேறாக இருக்கிறது. உங்களுக்கு பாடம் புகட்டாமல் விடமாட்டோம் என்று காங்கிரஸ் தொண்டர்கள் வீசும் ஆவேச கணைகள் தமிழக அரசியல் ஒரு புதிய திருப்பத்திற்கான அறிகுறியாக தெரிகிறது. திமுக தனது பிடிவாதத்தை குறைத்து கொண்டு காங்கிரஸை அரவணைக்குமா அல்லது 50 ஆண்டு கால வரலாற்றை சொல்லி காங்கிரஸை ஓரங்கட்டுமா என்பது வரும் காலங்களில் தெரிந்துவிடும். எதுவாக இருந்தாலும் 2026 தேர்தல் களம் திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய பலப்பரீட்சையாக அமையப்போவது உறுதி என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக அமையும் என்பதை தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.